இந்த அந்த பக்கம் போய் ஃபஸ்ட்டு எடுத்து கொடு. Hi hello, welcome to V G fashion. இன்னைக்கு வந்து ஒரு அதிரடி விலையில் வந்து jewellery item, actually imitation jewellery கொண்டு வந்திருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் வேணும், super super collections. So miss பண்ணிடாதீங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. மார்க்கெட்டில் இந்த ரேட்டுக்கு யாராலையுமே கொடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஆரம் டைப்பாக இருக்கட்டும், இல்லைன்னா நெக்லஸாக இருக்கட்டும். ஸோ நம்ம வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா? Welcome sir, Ganesan sir, welcome, thank you, thanks for joining. So நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ஜுவல்லரி, imitation jewellery collections கொண்டு வந்திருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ சீக்கிரம் சீக்கிரம் வந்து live ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன். ஸோ நம்ம சேனலை இதை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிகிட்டே பாருங்கள் அண்டு தம்ஸ் அப் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். ஓகேவா? சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. live ல யாரும் இருந்தீங்க அப்படின்னா ஜாயின் ஆகிக்கோங்க. ஸோ நம்ம live வந்து ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். imitation jewellery நம்ம வந்து இந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஜுவல் செட் வந்து கோல்டுலலாம் போட்டுட்டு எங்கேயுமே வெளியே போக முடியாது. அதனால் நம்ம வந்து கலர் கலராக சாரீக்கு மேட்சாக, இல்லைன்னா ஒரு பட்டு சாரீ வியர் பண்ணோன்னா, இல்லை சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், அந்த மாதிரி டைமிங்ஸில் நம்ம கோல்டு போட்டுட்டு போகாமல் இதை வந்து சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். சேஃப் அண்டாக நம்ம சேஃபாக போயிட்டு வரலாம் எங்கேயுமே. ரெண்டாவது என்னென்னா, நம்ம ஒரே இப்போ நெக்லஸ் அப்படின்னா ஒன்று வச்சுருப்போம், இல்லைன்னா ரெண்டு வச்சுருப்போம், அவ்வளோதான் நம்மள்ட்ட இருக்கும். நிறைய இருக்கவங்களாம் இருக்காங்க. நான் வந்து ஒரு ஒரு ஆர்டருக்காக சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து புதுசு புதுசாக ஒரு ஒரு ஜுவல் செட் போட்டுட்டு நம்ம போகும்போது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து எப்போவுமே சூப்பராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கோல்டு பிளேட்டட் தான். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து அடிக்க வர்ற மாதிரி அந்த எல்லோ ஒரு மாதிரி எல்லோ இருக்கும்ல, அந்த மாதிரி மேட் ஃபினிஷ் வராது. ஸோ இது கோல்டு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு குட்டியாக இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க, ஹேங்கிங்கோட இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் பார்ப்போம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ, ஸோ இந்த டைமில் live இருக்கவங்க ஒரு ஹை மெசேஜ் போடுங்க. அண்டு வந்து பார்த்திங்கன்னா தம்ஸ் அப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா தம்ஸ் அப் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான imitation jewellery, சரிங்களா? ஸோ இதை நீங்கள் வந்து எவ்வளோ ரூபா வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த ஒர்த்துக்கு இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஷிப்பிங் உண்டு. பட் லோ மார்ஜினில் சூப்பர் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா? த்ரீ ஹண்ட்ரட். வேறு யாரும் லைவில் இருந்தீங்கன்னா ப்ரைஸ் சொல்லுங்கள், பார்ப்போம். ப்ரைஸ் யார் கரெக்டாக சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ ஷிப்பிங் வந்து கண்டிப்பாக உண்டு. இப்போ நான் இன்றைக்கி காட்ட போகிற ஜுவல் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே ஷிப்பிங் கண்டிப்பாக உண்டு. ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கனாலும் சரி, இல்லை அதர் ஸ்டேட் இருந்தாலும் ஷிப்பிங் உண்டு. யாருக்கெல்லாம் வேணுமோ சீக்கிரம் சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பெஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஆரம் கலெக்ஷன். ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து நான் லாஸ்ட்டில் எல்லாமே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக நான் ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு டைரெக்டாக புக்கிங் வந்துடுங்க. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம கொடுக்குறதுனால கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் வந்து லிமிட்டெட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது, ஓகேவா? ஸோ யாருக்கு பிடிச்சிருக்கோ சீக்கிரமே வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதான் நம்மளுடைய WhatsApp number nine four eight six five eight six zero two zero. So இதுதான் என்ன நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர், சரிங்களா? ஸோ இது நாள் வரைக்கும் நம்ம வந்து சாரீ live பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி நியூவாக ஒரு ஜுவல்லரி ஐட்டம்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் ஹாரம் மாதிரி கொடுத்துருக்காங்க, கோல்டு பிளேட்டட் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயரிங்ஸு, குட்டியாக ஒரு சக்கரம் இயரிங்ஸ் அண்டு வந்து பார்த்திங்கன்னா லீஃப் டிசைன் இருக்க மாதிரி இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க, சரியா? ஸோ ரொம்ப அழகாக இருக்கும்.
ஸோ அண்ட் then next வந்து செகண்டு செகண்ட் ஒன் இதுதான். ஸோ எல்லாமே நான் அந்த அந்த கவர்லேயே இருக்க மாதிரி இருக்குது. ஸோ யாரும் ஓப்பன் பண்ணி காட்டணுன்னா எடுத்து காட்டுறேன், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் லேயர் இருக்க மாதிரி இருக்குது, குட்டி குட்டியாக பாக்ஸு. ஸோ இந்த மே இந்த ஜுவல்லரி ஐட்டம்ஸ் வந்து நிறையா சோல்ட் அவுட் பண்ணினது. ஸோ என்னென்னா இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்காக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்க மாதிரி இருக்குது. ஃபுல்லாகவே white stone and double layer இருக்க மாதிரி. ஆக்சுவலி ச நம்ம வந்து செயினில் வந்து முகப்பு வரும் இல்லையா? ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு ஒன் வந்து அந்த ரேட் கிடையாது. நீங்கள் அதிகமாக போட்டிருக்கீங்க, அந்த ரேட் கிடையாது. ஸோ ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லிட்டேன். ஸோ அதனால் இது இதனுடைய ப்ரைஸ் என்னவாக இருக்கும்? செகண்ட் ஒன், இது வந்து செகண்ட் ஒன், இதனுடைய ப்ரைஸ் என்னவாக இருக்குங்கிறத சொல்லிவிடுங்க. ஸோ இது டபுள் லேயரில் முகப்பு செயின் இருக்க மாதிரி வந்திருக்கு, சூப்பராக இருக்கும். ஸோ இதுலேயுமே பார்த்திங்கன்னா இயரிங்ஸ் வந்து நமக்கு ஒரு குட்டியாக பூ டிசைன் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இல்லை, இந்த டபுள் லேயர் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி, சரிங்களா? இது மட்டும் கொஞ்சம் காஸ்ட்லி. ஸோ இதனுடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி டூ டபுள் நைன் தான், சரிங்களா? Only two double nine plus shipping வந்துடும். ஸோ அண்ட் then next வந்து வந்து எல்லாமே கோல்டு பிளேட்டட், மேட் ஃபினிஷிங் வராது, கோல்டு பிளேட்டடாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு வரீங்க அப்படின்னா வந்து அதை அப்படியே சேஃபாக வச்சுட்டிங்க. தண்ணியில் நனைக்கக்கூடாது. இமிட்டேஷன் ஜுவல்லரியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தண்ணியில் நனைக்காமல் இருந்தால் அதனோட லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து முகப்பு செயின் இருக்க மாதிரி டபுள் லேயர் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு சிங்கிள் செயின் போடாமல் இது இதோட சேர்த்தி போடும்போது ஒரு பட்டு சாரீலாம் கட்டி இதை போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா five double nine plus shipping, சரிங்களா? தேர்டா. ஸோ அடுத்ததும் பார்த்திங்கன்னா ஒரு டபுள் லேயர் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட்டின் ஷேப்பில் நமக்கு வந்து stone work, actually white, green, pink இருக்க மாதிரி ஸ்டோன் ஒர்க் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முகப்பு செயின் வராது. முகப்பு செயின் இருக்க மாதிரி இருக்காது. ஸோ இது வந்து அந்த குட்டி குட்டியாக பால்ஸ் இருக்க மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ டபுள் லேயர் வந்துடும். ஸோ கம்மல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ பால் இருக்க மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்கும். கம்மல் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து ஒன்லி ஃபைவ் எயிட்டி. சரிங்களா? Only five eight zero. So இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. ஸோ இது மேலே உள்ளது ஒரு நெக்லஸ் மாதிரி இருக்கும், கீழே உள்ளது குட்டியாக ஹாரம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் இது ஒரு ஒரு செயின் மட்டும் போட்டு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனீங்கனாலே சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகான ஜுவல்லரி ஐட்டம்ஸ். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து புக்கிங் போட்டுக்கோங்க. ஸோ ஆஃபர் வந்து கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஒன்லி ஃபைவ் எடுத்துக்குவோம். ஸோ எல்லாமே ஸ்டோனு. ஆக்சுவலி மேலே ஒரு குட்டி நெக்லஸ் இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, அதுலேயுமே பெருசாக வந்து நமக்கு அந்த ஸ்டோன் ஒர்க் இருக்க மாதிரி இருக்கும். கீழே வந்து இந்த பெரிய ஹாரத்தில் அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டாலர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ டாலர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. செயினோட குட்டி பால்ஸு அந்த லேயர்ஸ் இருக்க மாதிரி வந்திருக்கு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் முகப்பு. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு செயின் போட்டாலே போதும். நீங்கள் எக்ஸ்ட்ராலாம் செயினே போட வேண்டிய அவசியமே இல்லை, அவ்வளோ இருக்கும். சாரீலலாம் பிடிச்சி இழுக்காது. பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக மோல்டிங் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு சாரியில் பிடிச்சி இழுக்கிற மாதிரிலாம் இருக்காது, மோல்டிங்காக தான் இருக்குது ஃபுல்லாகவே. சரியா? கனெக்ட் ஆகிருக்கோ? ப்ளூடூத்லேயே கனெக்ட் ஆகிருக்கு, ஆஃப் பண்ணது. ஸோ then next வந்து இன்னொரு மாடல். யாரெல்லாம் live ல இருக்கீங்களோ ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்கப்பா. ஹாய் மெசேஜ் போடுங்க. live ல இருக்க மாதிரி நிறைய பேர் இருக்க மாதிரி காட்டுது, பட் ஹாய் மெசேஜே போட மாட்டேங்கிறீங்க, லைக்கும் போட மாட்டேங்கிறீங்க. நம்ம கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே வாட்ச் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ யாரெல்லாம் live ல இருக்கீங்களோ live ல ஹாய் மெசேஜ் போடுங்கப்பா. ஸோ அண்ட் then வந்து இன்னொன்று சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இது வந்து கேரளா மாடல். இது நமக்கு வந்து நம்ம செயின் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த நம்ம காசு மாலை போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. ஸோ எல்லாமே கோல்டு பிளேட்டடு தான். ரொம்ப அழகாக இருக்குது சார். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது.
பக்கத்தில் வச்சு காட்டுறேன், ஒரு மாதிரி ஷேடட் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சக்கரம் மோட்டிவ்ஸ் அண்ட் கீழே ஒரு பால் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, ஓகே. என்னுடைய ரேட்டெல்லாம் வந்து ரொம்ப அடி ரொம்ப தூளான ஒரு ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ லைவ்ல இருக்க ஹாய் மெசேஜ் போடுங்க, ப்ரைஸ் என்னவா இருக்கும்னு சொல்லி கெஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். ஓகேவா? லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் டபுள் டேப் பண்ணிங்கன்னா லைக் விழுந்துடும். ஸோ லைக் பண்ணிகிட்டே பாருங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஒரே ஒரு லைக் தான் இருக்குது. ஒரு லைக் வந்து போடுங்கப்பா. இருக்கவங்க ஒரு லைக்கை போட்டு விட்டு போகலாம்ல, லைக்கை போடுங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸை விட நம்ம கம்மி ப்ரைஸில் கொடுக்குறோம். இது வந்து நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு ஒரு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் இல்லைன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மினிமம். இந்த நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குள்ளே உள்ள ஜுவல்லரி ஐட்டம் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் வாங்குறீங்க ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஒர்த்தில் ஒரு ஒரு செயின் வாங்குறீங்க இல்லைன்னா ஒரு ஹாரம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த ப்ரைஸுக்கு அது அது வந்து ஒர்த்தாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு thousand eight hundred thousand two thousand கொடுத்து ஒன்று பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, அதே மாதிரி தான் இது இருக்குது, டூப்ளிகேட் மாடல் இது. அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாது. பட் ஆனால் வியர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக போட்டிருப்பாங்க. இது கொஞ்சம் லைட் வெயிட்டட் தான். ஸோ லைட் வெயிட்டட்னாலுமே ஈஸியாக நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து காசு மாலை மாதிரி இருக்கும். சரிங்களா? பேக்கில் வந்து செயின் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி செயின் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி செயின் தான். ஸோ அதனால தான் இந்த ப்ரைஸு. சப்போஸ் உங்களுக்கு வந்து இதில் ரோப் வேணும் அப்படின்னா நம்ம அட்டாச் பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா? ஸோ இந்த இது வந்து குட்டி செயின் நல்லாவே தாங்கும். உங்களுக்கு வந்து கழுத்தில் நீங்கள் போட்டுட்டு போகிறீங்க அப்படின்னா நல்லா வந்து கொஞ்சம் அந்த வெயிட்டெல்லாம் தாங்கும். ரொம்ப வெயிட் கிடையாது. அதாவது ஆக்சுவலி ஜுவல்லரியும் அந்த டாலருக்கும் ரொம்ப வெயிட்டு கிடையாது, நார்மல் வெயிட்டு. ஸோ அதனால தான் இந்த ரேட்டில் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. ஸோ இந்த ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியாது. யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஜுவல்லரி ஐட்டம்ஸு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து குட்டியாக சின்னதாக லேயர் இருக்க மாதிரி அந்த கொடி டிசைன் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இடையில இடையில வந்து பூ டிசைன் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியா?
ஸோ எல்லாத்துலேயுமே ஸ்டோன் ஒர்க் வந்துடும். கோல்டில் வந்து ஸ்டோன் ஒர்க் வந்துடும். உங்களுக்கு இது வந்து மேட் ஃபினிஷிங் வராது, நார்மலாக கோல்டன் பிளேட்டட் தான் வரும். ஸோ கோல்டன் பிளேட்டடுங்கிறது வந்து ரொம்ப வந்து அது கவரிங் மாதிரியே தெரியாத மாதிரி இருக்கும்ல, அந்த கோல்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அந்த ஒரு மாதிரி மேட் ஃபினிஷிங்லாம் நீங்கள் போட்டிங்கனாலே தெரிஞ்சிடும், அதில் வந்து கவரிங் அப்படிங்கிற மாதிரியே தெரிஞ்சிடும். பட் இது ஃபேன்சி ஐட்டம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலுமே அந்த நம்ம கோல்டோட போடும்போது அதனுடைய லுக் வைஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடி டிசைன் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. கொடி டிசைனில் ஃபுல்லாகவே இந்த ஸ்டோன் ஒர்க் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இதனுடைய டாலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திராட்சை கொடி இருக்கு இல்லையா, ஸோ அந்த டிசைன் இருக்க மாதிரி. சரிங்களா? ஸோ இதில் வந்து அதுலேயுமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு pink colour stone and green white அந்த மாதிரி இருக்க மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய கம்மல் வந்து இப்படி தான் இருக்கும். சரிங்களா? அந்த திராட்சை தொங்குற மாதிரி இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்களோ ஹை மெசேஜ் போடுங்க, தம்ஸ் அப் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்கப்பா. நான் வந்து நம்ம நம்மள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை, உண்மையிலே நீங்கள் வாங்குகிற அமௌண்ட்டுக்கு இது ஒர்த்தாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஆக்சுவலி இது வந்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா குத்துற மாதிரி இல்லை, ஃபுல்லாகவே நமக்கு வந்து மோல்டிங் டைப்பில் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு கோல்டு அண்டு then வந்து க்ரீன் கலரில் ஒரு கல் வச்ச மாதிரி இருக்குது, அண்டு பிங்க் கலர் கல் வச்ச மாதிரி இருக்குது. ஸோ இது மாற்றி மாற்றி பிங்க்கு, க்ரீனு, ஒயிட்டு இது எல்லாமே வந்து சேர்ந்து வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா only three five zero, only three five zero, three fifty plus shipping. Shipping வந்து கண்டிப்பாக உண்டு. ஷிப்பிங் வந்து நம்ம எவ்வளோ சார்ஜ் பண்ணுறோன்னா ஒன்லி ஃபிஃப்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறோம். சரிங்களா? ஒன்லி த்ரீ ஃபிஃப்டி தான், ப்ளஸ் ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி. யாருக்கெல்லாம் வேணுமோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெளியே போய்ட்டோம்.
ம்.
கால் வருதா? இல்லையே,
ஜியோ நம்பர்.
கால் வரலையே. இந்த ஃபைவ் மட்டும் இன்றைக்கி வந்து ஒரு ஃபைவ் பீசஸ் வந்து நம்ம காட்டியிருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ சீக்கிரமே வந்து வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine four eight six five eight six zero two zero.
ஸோ இது நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர். லைக் பண்ணிகிட்டே பாருங்கப்பா. யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிகிட்டே பாருங்கள் அண்ட் தம்ஸ் அப் பண்ணிக்கோங்க. அண்டு நம்ம சேனலை வாட்ச் நம்ம சேனலை வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் அவ்வளோதான். திருப்பியும் டைம் ஆயிடுச்சு. வியூஸ் வந்து ஸ்டேபிளாக இருக்குது. அதனால் நாளைக்கு வேறு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம போடலாம். சரிங்களா? ஸோ இவ்வளோ நேரம் லைவ் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ டெய்லி டெய்லியும் வந்து லைவ் பண்ணும்போது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வாட்ச் பண்ணும்போது லைக் பண்ணிகிட்டே பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நியூ நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்துட்ருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸாக இருந்தாலுமே அதுவுமே ஒரு ரீசனபிள் ரேட்டில் கொண்டு வரோம். ஜுவல்லரி ஐட்டம்ஸ், இந்த ஜுவல்லரி ஐட்டம்ஸ்லாம் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணிங்கனாலே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நான் வந்து இந்த ரேட்டுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா நம்ம நேராக பார்த்து உங்களுக்கு கொடுக்குறதுனால தான் இந்த ரேட்டுக்கு கொடுக்குறோம். ஸோ யாரையுமே நம்ம ஏமாற்றணும் அப்படின்ற எண்ணம்லாம் கிடையாது. நம்மள்ட்ட வாங்குறீங்கன்னா வாங்குற மாதிரி இன்றைக்கி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்கன்னா நெக்ஸ்ட் டே டெலிவரி ஆகிடும். அது ஜுவல்லரி ஐட்டமாக இருந்தாலும் சரி, சாரீஸாக இருந்தாலும் நெக்ஸ்ட் டே டெலிவரி ஆகிடும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம கலெக்ஷன்ஸை உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நியூ நியூ மாடல்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து லைவ்ல கொண்டு வர்றதே ஒரு எதுக்காக அப்படின்னா சின்ன சின்னதாக நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த பிஸ்னஸ் ஆன்லைனில் இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைமாக எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். யூடியூப்பில் ஆன்லைனாக வாட்ஸ்அப் கால், வாட்ஸ்அப் மூலிமா இல்லைன்னா வந்து ஃபேஸ்புக் மூலிமா நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். பட் யூடியூபுக்கு நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஸோ எங்களை மாதிரி உள்ள சின்ன இப்போ தான் ஆரம்பித்து வர்றவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண நான் நியூ கலெக்ஷன்ஸ் என்னவாக இருக்கும், ஜுவல்லரி ஐட்டம்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா லேடிஸ் வியர் எதுனாலுமே சாரீஸாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு குர்த்திஸாக இருக்கட்டும். ஸோ அதெல்லாமே நம்ம கொண்டு வந்துட்ருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணி என்னோடய கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கோங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங். ஸோ நெக்ஸ்ட் லைவ்ல இன்னும் வேறு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் இன்னும் நாளைக்கு ஒரு லைவ்ல பார்க்கலாம். ஓகேவா? Thank you.